بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணம் தொடர்பான சட்டத்திட்டங்கள் என்ற பாடத்தில் நாம் அனைவரும் ஒன்று குழுமி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நடைபெற்ற வகுப்பில் திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட சில முக்கியமான சட்டத்திட்டங்களை பார்த்தோம். அதன் வரிசையில் முதலாவதாக வழிப்பொறுப்பை ஏற்கக்கூடியவர்களுக்கு ஒரு உபதேசம் செய்யப்பட்டது. அவர்கள் தங்களுடைய அந்த பொறுப்பை அமானிதமாக கருதி அதனை நிறைவேற்ற வேண்டும் என்றும், வழியாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பிள்ளை திருமண வயதை அடைகின்ற நேரத்தில் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க முன்வர வேண்டும் என்றும், மார்க்க ரீதியாக பொருத்தமான நபர்கள் வந்து தன்னுடைய மகளை பெண் கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்றும், திருமணம் முடித்து கொடுக்கின்ற விடயத்தில் அதிலும் குறிப்பாக விதவை பெண்கள், தலாக் சொல்லப்பட்ட பெண்கள், இவர்களுடைய விடயத்தில் கூடுதலான கவனத்தை இந்த வழிமார்கள் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் பார்த்தோம். அதேபோன்று கன்னிப்பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது விதவையான பெண்கள், தலாக் சொல்லப்பட்ட பெண்கள் இவர்களாக இருந்தாலும் சரி, இவர்களை திருமணம் முடித்து கொடுக்க நாடுகின்ற சந்தர்ப்பத்தில் இவர்களிடத்தில் அனுமதியை பெற வேண்டும் என்றும், அவர்களோட அனுமதியோடு தான் அவர்களை திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் பார்த்தோம். அதே போன்று வழி பொறுப்பில் இருக்கக்கூடியவர் நியாயமான காரணங்கள் எதுவுமின்றி பொருத்தமான ஒரு ஆண்மகன் கிடைக்கின்ற நேரத்தில் அதனை புறக்கணிக்க கூடாது என்றும், அவ்வாறு புறக்கணிக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அவருக்கு பிறகு வழிப்பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அந்த திருமணத்தை செய்து வைக்க முடியும் என்ற ஒரு விடயத்தையும் உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம்.
அதே போன்று மஹர் சம்பந்தமாக சில விளக்கங்களை பார்த்தோம். மஹருக்கு சில பெயர்கள் இருப்பதாக நாங்கள் கூறினோம். அதே போன்று மஹரை சுட்டிக்காட்டக்கூடிய வார்த்தையான சதாக் என்ற வார்த்தையுடைய மொழி ரீதியான கருத்து என்ன, மார்க்க ரீதியான கருத்து என்ன என்ற விடயத்தை பார்த்தோம். அதே போன்று இந்த மஹருடைய சட்டம் என்ன, அது எப்போது கடமையாகிறது என்ற விடயத்தை பற்றி பார்த்தோம். மஹர் கொடுத்துத்தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்பதற்கு குர்ஆனிலே என்ன ஆதாரம், சுன்னாவிலே என்ன ஆதாரம் என்று சில ஆதாரங்களையும் அந்த வகுப்பின் போது நாங்கள் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பிலும் மஹரோடு சம்பந்தப்பட்ட சில சட்டத்திட்டங்களையும் இன்னும் சில சட்டத்திட்டங்களையும் பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய வகுப்பிலே முதலாவதாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் இந்த மஹருடைய எல்லை எந்தளவு என்பதை பார்ப்போம். அதாவது மஹராக கொடுக்கப்படக்கூடிய பணம் அல்லது செல்வம் அது எந்த அளவு கொடுக்கப்பட வேண்டும், அதற்கு கூடிய குறைந்த எல்லை எது என்பதை பற்றி முதலாவதாக நாங்கள் பார்ப்போம். உண்மையிலே மஹர் இந்த அளவுதான் கொடுக்கப்பட வேண்டும், அதை விட குறைக்கக்கூடாது என்று மார்க்கத்திலே தனியான எந்த ஒரு வரையறையும் கிடையாது. மஹருக்கு கூடிய அளவுக்கும் கூடிய அளவு இவ்வளவுதான், குறைந்த அளவு இவ்வளவுதான் என்று வரையறுத்து சொல்லக்கூடிய எந்த ஒரு செய்தியும் குர்ஆனிலோ சுன்னாவிலோ இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றமாக எவைகளெல்லாம் பெருமதி மிக்கவைகளாக காணப்படுகின்றனவோ அல்லது எவைகளெல்லாம் கூலியாக அமைகிறதோ அவைகளை மகராக கொடுக்கலாம். இதுதான் மார்க்கத்துடைய நிலைப்பாடு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மகராக கொடுக்கப்படக்கூடியது ஒன்று பெருமதி உள்ளதாக இருக்க வேண்டும், அது விலை மதிப்பு உடையதாக இருக்க வேண்டும், அல்லது கூலியாக கூட மகர் அமையலாம். உங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒரு விடயத்தை செய்து கொடுத்து அல்லது ஏதாவது ஒன்றை செய்து கொடுத்து அதற்கு அதன் கூலியை மகராக ஆக்கி ஒரு பெண்ணை கூட திருமணம் முடிக்கலாம். உங்களுக்கு தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடித்த அமைப்பு. இது மாதிரி ஒரு வேலையை செய்து கொடுத்து பெண் வீட்டாருக்கு அந்த செய்த அந்த வேலைக்குரிய கூலியை மகராக ஆக்கி அந்த பெண்ணை என்ன செய்யலாம், திருமணம் முடிக்கலாம். இப்படி தான் மகருடைய அமைப்பு இருக்க வேண்டுமே ஒழிய மகருடைய கூடிய எல்லை இவ்வளோ, குறைந்த எல்லை இவ்வளோ என்று சொல்லி மார்க்கத்திலே சொல்லப்படவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே மாதிரி ஹதீஸ்கள் பார்த்தால் கூட சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அவருடைய இந்த ஹதீஸை நாங்கள் அவதானிப்போம் என்று சொன்னால் மஹரை பொறுத்தளவில் அதுக்கு கூடிய குறைந்த எல்லை கிடையாது என்பதை எங்களால் புரிந்து கொள்ளலாம். அதுதான் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு ஹதீஸ். ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னை நான் உங்களுக்கு அர்ப்பணித்து விட்டேன் என்று சொல்லி சொல்கிறார்கள். பொதுவாக நபி அவர்களிடத்திலே யாராவது ஒரு பெண்மணி வந்து தன்னை அர்ப்பணித்து விட்டதாக சொன்னால் அவருடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால் தன்னை திருமணம் முடித்துக் கொள்வதற்கு ரசூலுல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்கிறார்கள். அப்ப நபி அவர்கள் அந்த பெண்ணிலே விருப்பம் இருந்தால் முடித்துக் கொள்வார்கள், விருப்பம் இல்லாவிட்டால் அவர்கள் அதை விட்டு ஒதுங்கிக் கொள்வார்கள். இதுதான் நபி அவர்களுடைய வளமை, நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சட்டம். அப்ப அந்த அடிப்படையிலே நபி அவர்கள் அந்த பெண்ணை பார்க்கிறார்கள். நபி அவர்களுக்கு அந்த பெண்ணிலே விருப்பம் இருக்கவில்லை. நபி அவர்கள் அப்படியே தன்னுடைய தலையை குனித்துக் கொள்கிறார்கள். அப்ப அந்த மஜ்லிஸிலே இருந்த ஒரு சஹாபி சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றிருந்தால் எனக்கு இந்த பெண்மணியை நீங்கள் முடித்து தாருங்கள் என்று அந்த சஹாபி நபி அவரிடத்திலே கேட்டுக்கொள்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த செய்தியில தான் மஹரை பற்றி பேசுகிறார்கள். அதில் சொல்கிறார்கள், இந்த பெண்மணிக்கு நீங்கள் மஹரை கொடுத்து விடுங்கள். வலோ ஹாத்தமன் மின் ஹதீதின், அது வெள்ளி, அது இரும்பாலான மோதிரமாக இருந்தாலும் சரி, இரும்பாலான மோதிரமாக இருந்தாலும் சரி, அதை கொடுத்து அந்த பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நபி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கிறார்கள். இந்த ஹதீஸிலே ஆதாரம் பிடிக்கப்படக்கூடிய இடம் என்னன்னு சொன்னால், நபி அவர்கள் மஹரை வலியுறுத்துகிறார்கள். அந்த மஹர் இரும்பால் செய்யப்பட்ட மோதிரமாக இருந்தாலும் சரி என்று சொல்கிறார்கள். உண்மையிலே இரும்பு மோதிரத்தை பொறுத்த மட்டிலே அது ஒரு பெருமதியான ஒன்று கிடையாது. வெள்ளி என்று சொல்லப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அல்லது தங்கம் என்று சொல்லப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அது பெருமதியான ஒன்று. அப்ப வெள்ளியையோ தங்கத்தையோ நபி அவர்கள் சொல்லாமல் ஆக குறைந்த சமூகத்திலே பெருமதியே இல்லாத பெருமதியாக குறைந்த ஒன்று, அதாவது இரும்பாலான மோதிரத்தை சுட்டிக்காட்டி அதையாவது கொடுத்து திருமணம் முடியும்னு சொல்லி நபி அவர்கள் சொல்கிறார்கள் சொன்னால், மகரை பொறுத்த மட்டிலே அது பெரிய அளவில் இருக்க வேண்டும், பெருந்தொகையாக இருக்க வேண்டும். இது மாதிரியான கற்பனைகளுக்கு மார்க்கத்திலே ஆதாரம் கிடையாது என்பதை நாங்கள் இந்த செய்தியிலிருந்து எங்களை விளங்கிக் கொள்ளலாம். அதே நேரத்திலே கூடுதலாக ஒரு மனிதர் மகர் கொடுத்து திருமணம் முடிக்க நாடினால் அது கூடாது என்று எங்களுக்கு சொல்லவும் முடியாது. மாற்றமாக அவ்வாறு கூடுதலாக ஒரு மனிதர் மகர் தொகையை கொடுத்து திருமணம் முடிக்க நாடினால் அதற்கு அனுமதியும் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு எங்க ஆதாரம் என்று சொன்னால் சூரா நிசாவுடைய 20வது வசனம். அல்லாஹு தாலா கூறுகிறான், வைன் அரத்து முஸ்துபிதால ஜௌஜின் மகான ஜௌஜின் நீங்கள் ஏற்கனவே ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அந்த இடத்துக்கு வேறொரு பெண்மணியை கொண்டு வர நாடுவீர்கள் என்று சொன்னார். அந்த பெண்மணியை விட்டுவிட்டு அவருக்கு பகரமாக இன்னொரு பெண்மணியை நீங்கள் கொண்டு வர நாடுவீர்கள் என்று சொன்னால், வஆத்தைத்தும் இஹ்தாஹுன்ன கின்தாரா, அந்த நீங்க எந்த பெண்ணை நீக்கி விடுவதற்கு நாடுகிறீர்களோ அந்த பெண்ணுக்கு நீங்கள் ஒரு பொற்குவியலை மகராக கொடுத்து திருமணம் முடித்திருந்தாலும் ஃபலா தஅஹுது மின்ஹு ஷைஆ, அந்த பொற்குவியலில் இருந்து கொஞ்சம் கூட நீங்கள் எடுத்து விட வேண்டாம், திருப்பி எடுக்க வேண்டாம். கொடுத்த மகரிலிருந்து கொஞ்சம் ஒரு அளவை கூட நீங்கள் திருப்பி எடுக்க வேண்டாம் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். இந்த குர்ஆன் ஆயத்துடைய விளக்கம் என்னன்னு சொன்னால், நீங்க பல பெண்களை திருமணம் முடித்திருக்கிறீர்கள், அதுல ஒரு பெண்மணியை தலாக் சொல்ல நாடுகிறீர்கள். அவ்வாறு தலாக் சொல்ல நாடுகின்ற அந்த பெண்மணிக்கு ஒரு பொற்குவியல், பொற்குவியல் என்பது ஒரு பெருந்தொகையான பணம், ஒரு பெருந்தொகையான ஒரு செல்வம். அப்போ ஒரு பொற்குவியலை நீங்கள் மகராக கொடுத்திருந்தாலும் தலாக் சொல்லப்படக்கூடிய அந்த பெண்ணை நீங்கள் தலாக் சொல்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த பொற்குவியலிருந்து ஒரு சிறிய அளவை கூட நீங்க திருப்பி எடுக்க வேண்டாம் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். இந்த ஆயத்திலே நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியுமான ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால், ஒரு பொற்குவியலை கூட ஒரு மனிதனுக்கு மகராக கொடுக்கலாம் என்பதை எங்களால் புரிந்து கொள்ளலாம். அவ்வாறு மகராக கொடுத்தது தவறு என்று அல்லாஹ் பேசவில்லை. மாற்றமாக அப்படி கொடுத்திருந்தால் நீங்க தலாக் சொல்கின்ற சந்தர்ப்பத்தில் கொடுத்த அந்த பொற்குவியலிருந்து ஒரு சிறிய அளவை கூட திருப்பி எடுக்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்வதை எங்களால் அவதானிக்கலாம். அப்ப அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மகருக்கு என்று ஒரு தனிப்பட்ட ஒரு வரையறை கிடையாது. இவ்வளவுதான் கொடுக்கப்பட வேண்டும், இவ்வளவை விட குறைத்து கொடுக்க கூடாது என்று தனிப்பட்ட எந்த ஒரு வரையறையும் கிடையாது. மாற்றமாக அவரவர் விரும்பிய ஒரு தொகையை மகராக கொடுக்கலாம். அது பொற்குவியல் போன்று பெருந்தொகையான பணத்தை மகராகவும் கொடுக்கலாம், அல்லது இரும்பு மோதிரம் மாதிரியான சமூகத்திலே அற்பமான பொருட்களை கூட மகராக கொடுத்து திருமணம் முடிக்க முடியும் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மார்க்கத்திலே இவ்வாறு மகர் கொடுப்பது ஏன் கடமையாக்கப்பட்டிருக்கிறது? திருமணத்தின் போது மணமகன் மணமகளுக்கு மகர் கொடுத்து திருமணம் முடிக்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. ஏன் இந்த சட்டத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு தர வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் சற்று பார்ப்போம். அந்த அடிப்படையில சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால் மூன்று காரணங்களை எங்களால் சொல்லலாம்.
அதில் முதலாவது காரணம் ஏற்கனவே நடந்த வகுப்பிலும் கூட சொல்லப்பட்டது. ஒரு மணமகன் தனக்கு அந்த திருமணத்திலே விருப்பம் இருக்கிறது, தான் உண்மையாளனாக அந்த திருமணத்திலே இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்தும் முகமாக மகர் கொடுக்கப்படுகிறது. இப்போ வெறுமனே ஒரு பெண்ணை பார்த்த, திருமணம் முடித்த, குடும்பத்தோட குடும்பமாக வாழ்றது என்று இருக்கிறதை விட, ஒரு மனிதன் ஒரு பெண்ணை பார்த்துவிட்டு அந்த பெண்ணுக்கு மகராக ஒரு தொகையை கொடுத்து அந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறது என்பது இந்த மனிதனுக்கு அந்த திருமணத்தில் ஒரு ஈடுபாடு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. பணமோ செல்வமோ எதுவுமே மகராக கொடுக்கப்படாமல் இருக்கிற நேரத்தில் அது ஒரு பெரிதிப்படுத்தப்படாத அல்லது கவனம் செலுத்தப்படாத ஒரு விடயம் மாதிரி அந்த திருமணம் கருதப்படும். பணம் கொடுத்து மகராக கொடுத்து ஒரு பெண்ணை தனதாக்கி கொள்கின்ற நேரத்தில் அவருக்கு அதில் ஒரு ஈடுபாடு, அவருக்கு அதில் ஒரு விருப்பம் இருக்கிறது என்பதை அது வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அதனால கூட மகருக்கு சதா கண்ட பேரு கூட இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப முதலாவது மகர் கொடுக்கப்படுகிற நோக்கம் என்னன்னு சொன்னால், அந்த மணமகனுக்கு அந்த திருமணத்திலே விருப்பம் இருக்கிறது, நாட்டம் இருக்கிறது, அவராக விரும்பி முடிக்கிறார் என்று அவருடைய அந்த விருப்பத்தை, நாட்டத்தை, அந்த திருமணம் விடயத்திலே அவர் உண்மையாளராக இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தக்கூடியதாக அந்த மகர் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது என்னன்னு சொன்னால், எந்த பெண்ணை திருமணம் முடிக்கின்றோமோ அந்த பெண்ணை கௌரவப்படுத்துவதாக கூட அது அமைகிறது. உண்மையிலே ஒன்று ஃப்ரீயா கிடைக்கும்னு சொன்னால், பணம் எதுவும் செலவழிக்காமல் சிரமப்படாமல் ஒன்று சும்மா கிடைக்கும்னு சொன்னால் அதுல பெருமதி இருக்காது, அதுல பெருசா ஒரு பெருமதி இருக்க மாட்டேன். இது சமூகத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஏதாவது ஒன்று சும்மா எங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னால் நாங்கள் அதை அவ்வளோ பெருசா ஒரு பெருமதியான ஒன்றாக பார்க்க மாட்டோம். அதே நேரத்தில் ஏதாவது ஒன்றை பணம் கொடுத்து நாங்கள் வாங்குவோம் என்று சொன்னால் அதற்குரிய பெருமதியை கொடுத்து நாங்கள் வாங்கினத்தால் அது ஒரு பெருமதியான ஒன்றதாகத்தான் நாங்கள் கருதுவோம். இதே மாதிரி நாங்கள் மகருடைய விடயத்திலே நாங்கள் பார்க்கிற நேரத்தில் ஒரு பெண்மணிக்கு எந்த ஒரு மகரும் கொடுக்காமல் அவள் சும்மா அவளை மனைவியாக ஆக்கி கொண்டால் அந்த மனைவியிலே பெருமதி இருக்க மாட்டாது, அவளுக்கென்று ஒரு அந்தஸ்து இருக்க மாட்டாது. மாற்றமாக நாங்கள் எங்களுடைய பணத்தை கொடுத்து அல்லது எங்களுடைய செல்வத்தை கொடுத்து மகராக ஆக்கி அந்த பெண்ணை எங்களுக்கு எடுக்கிற நேரத்தில் அந்த பெண்மணிக்கென்று ஒரு பெருமதி இருக்கிறது, அது அவளுக்கு ஒரு கௌரவமாக கூட அது அமைகிறது. அப்ப அந்த அடிப்படையிலையும் கூட மார்க்கம் இந்த மகரை கடமையாக்கி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த மகர் கடமையாக்கப்பட்டதற்குரிய மூணாவது நோக்கம் என்னன்னு சொன்னால், ஒரு பெண்மணியை பொறுத்த மட்டிலே திருமணம் முடிக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே தன்னிடத்திலே ஒரு வசதி வாய்ப்புள்ள ஒரு நிலைமையிலே திருமணம் முடிப்பதற்கு இது வழி அமைக்கிறது.
ஒரு பெண்மணி திருமணம் முடிக்கிற நேரத்திலே, ஒருவருக்கு மனைவியாக போகிற நேரத்திலே அவருக்கு மகர் கொடுக்கப்படும் என்று சொன்னால் அந்த மகர் தன்னுடைய அது அவளுக்குரிய ஒரு சொத்தாக அது இருக்கும். அப்ப அவளுக்குரிய சொத்தாக அது இருக்கிற நேரத்தில் அவளுக்கு கொண்ட ஒரு தைரியம் இருக்கும், அவளுக்கு கொண்ட ஒரு செல்வம் சொந்தமான ஒரு நிலையிலே இருக்கும். அப்ப இது உண்மையிலே அந்த பெண்மணிக்கு அது உதவியாக இருக்கும். அதே நேரத்திலே திருமணம் முடிக்கின்ற நேரத்திலே சில நேரத்திலே பலரிடத்திலே கடன் எடுத்து அவள் திருமணம் முடித்திருப்பாள். தன்னுடைய வேலைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டிய சிலரிடத்திலே அடமானமாக ஏதாவது கொடுத்து விட்டு திருமணம் வேலையை செய்திருப்பாள். அப்ப இப்படி மகராக ஒரு தொகை பணம் அவருக்கு கொடுக்கப்படுகிற நேரத்துல அந்த பெண்மணி தன்னுடைய கடன்களை, தன்னுடைய அடமானங்களை, அது மாதிரி தன்னுடைய வேறு வேறு தேவைகளை அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கு அது அவளுக்கு உதவியாக இருக்கும். இப்படியான ஒரு நோக்கத்திலும் இந்த மகர் கொடுக்கப்படுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி மூன்று நோக்கங்களை உலமாக்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே அந்த நோக்கங்கள் நியாயமான நோக்கங்கள் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மகராக ஒரு தொகை பணம் கொடுக்கப்பட்டால் அந்த மகர் தொகையை பொறுத்த மட்டிலே அது மனைவிக்கு மாத்திரம் சொந்தமானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே அந்த பெண்ணுடைய தந்தைக்கோ அல்லது சகோதரர்களுக்கோ அல்லது திருமணத்துக்கு பிறகு கணவனுக்கோ உரிமை கொண்டாட முடியாது என்பதையும் நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சமுதாயத்திலே இந்த சட்டம் சரியான ஒரு அமைப்பிலே பின்பற்றப்படாத ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கலாம். மகருடைய அந்த பணம் சரியாக அந்த மணமகளுடைய கையிலே போய் சேராமல் தந்தையுடைய கையிலே சேரக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம், சகோதரர்களுடைய கையிலே போகக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். உண்மையிலே இது தவிர்க்கப்பட வேண்டும். மாற்றமாக சரியான நிலைப்பாடு என்னன்னு சொன்னால் அந்த மகர் தொகையிலே யாரும் கையடிக்க கூடாது. அது அப்படியே அந்த மணமகளுடைய கையிலே கொடுத்து விட வேண்டும். அவள் தான் அதற்கு உரிமையாளராக மாறிவிடுகிறார். அவள் விரும்பிய மாதிரி அதனை செலவழித்து விடுவார். இதுதான் மார்க்கத்துடைய நிலைப்பாடு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா கூறுகிறான், ஃபலா தஅஹுது மின்ஹு ஷைஅன், நீங்கள் அந்த மகர் தொகையிலிருந்து எதையுமே எடுத்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அத்தஅஹுதூனஹு புஹ்தானன் வ இஸ்மன் முபீனா, அல்லாஹ் கேள்வியாக கேட்கிறான், அப்படி நீங்க மீறி எடுப்பீங்கன்னு சொன்னால் உண்மையிலே அது அபாண்டமானதாகவும் அதே நேரத்திலே பகிரங்கமான ஒரு பாவமாகவும் அது இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நீங்க அவ்வாறு எடுப்பது ஒரு அபாண்டமானதாகவும் அதே நேரத்தில் பகிரங்கமான பாவமாகவும் அது இருக்கும் என்று சொல் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரா நிசாவுடைய 20வது வசனத்திலே கூறுகிறார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மகராக கொடுக்கப்பட்ட அந்த பணம் அல்ல அந்த செல்வம் அது அந்த மணமகளுக்கு மாத்திரம் உரித்தான் உண்டு, அதிலே வேறு யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாது என்ற சட்டத்தை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மகரை பொறுத்த மட்டிலே அது திருமண உடன்படிக்கையின் போது சொல்லப்படுவது சுண்ணாவாக இருக்கிறது. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் மகராக ஏதாவது ஒன்றை கொடுக்கிறோம் என்று சொன்னால் அந்த மகராக கொடுக்கப்பட்ட அந்த மகரை அந்த சபையிலே சொல்லுவது சுன்னா என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமண உடன்படிக்கைகளின் போது அந்த மஜ்லிஸிலேயே மகரையும் சொல்லிவிடுவார்கள். இந்த அளவு பெருமதியான மகர் கொடுக்கப்பட்டு திருமணம் நடைபெறுகிறது, உடன்படிக்கை நடைபெறுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஜ்லிஸில் சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன ரசூலுல்லாஹ்விடத்திலே ஒரு பெண்மணி வந்து தன்மை அர்ப்பணித்து விட்டதாக சொல்லக்கூடிய அந்த ஹதீஸிலையும் கூட நபி அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கிறார்கள், அதாவது உங்களுக்கு இந்த பெண்மணியை நீங்கள் எந்த அளவு குர்ஆனை கற்றிருக்கின்றீர்களோ மனனமிட்டிருக்கின்றீர்களோ அதை அந்த பெண்மணிக்கு கற்றுக் கொடுப்பதை மகராக ஆக்கி நான் திருமணம் செய்து வைக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். அப்ப மகரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஜ்லிஸிலே சொல்லி இருக்கிறார்கள் என்பதற்கு அது ஒரு தெளிவான ஆதாரம். இது மாதிரி சில ஆதாரங்கள் காணப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஜ்லிஸிலே மகரை ஞாபகப்படுத்தி அதை பகிரங்கமாக சொல்லி திருமணத்தை செய்து வைத்திருக்கிறார்கள். எனவே மகரை சொல்லி காட்டுவது சுன்னா என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இது உண்மையிலேயே இதனால சில நலவுகள் கூட உண்டாகின்றன. இப்படி பகிரங்கமாக மகர் சொல்லப்படுகின்ற நேரத்தில் பிறகு கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் அது வாய்ப்பாக இருக்கிறது. ஒரு கணவன் தான் கொடுத்த மகர் எவ்வளோ என்பதை பகிரங்கமாக அந்த இடத்துல சொல்கின்ற நேரத்தில் அது கணவன் மனைவிக்கு இடையில பிறகு மகருடைய விடயங்கள்ல பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கும் உதவியா இருக்கும். எவ்வளவு கொடுக்கப்பட்டது என்பது தெளிவாக அந்த இடத்துல சொல்லப்படுகிறதுனால அளவுகள்ல பிரச்சனைகள் வராது, பிறகு சிக்கல்கள் வராமல் இருப்பதற்கும் அது உதவியாக இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மகரை பொறுத்த மட்டிலே அது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி உலமாக்கள் பேசியிருக்கிறார்கள். மகரை பொறுத்த மட்டும் அதற்கு இரண்டு நிபந்தனைகள் இருக்கின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவது நிபந்தனை என்னன்னு சொன்னால், மகராக கொடுக்கப்படக்கூடியது செல்வமாக அல்லது பணமாக மார்க்கத்திலே ஹலாலான ஒரு சொத்தாக அது இருக்க வேண்டும். இது முதலாவது நிபந்தனை. நாங்கள் பணத்தை மகராக கொடுப்போம் என்று சொன்னால், அல்லது ஒரு வீட்டை மகராக கொடுப்போம் என்றால், அல்லது ஒரு காணியை மகராக கொடுப்போம் என்று சொன்னால், மார்க்கத்திலே ஹலாலான சொத்தாக அது இருக்க வேண்டும், ஹராமான சொத்தாக இருக்கக்கூடாது.
எங்களிடத்திலே ஒரு ஹராமான ஒரு சொத்து இருந்து அந்த ஹராமான சொத்தை மகராக கொடுப்போம் என்று சொன்னால் அது செல்லுபடியற்ற மகராகத்தான் கருதப்படும். அப்ப அதனால மகராக கொடுக்கப்படக்கூடியது ஹலாலான பணமாக இருக்க வேண்டும், ஹலாலான சொத்தாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அவ்வாறு மகராக கொடுக்கப்படக்கூடியது அந்த எடுக்கக்கூடிய அந்த பெண்மணிக்கு தனக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரியும், அதே நேரத்தில் தனக்கு விற்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டால் விற்க முடியுமான மாதிரியான பொருளாக அது இருக்க வேண்டும். இது முதலாவது நிபந்தனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இரண்டாவது நிபந்தனை என்னன்னு சொன்னால், மகராக ஏதாவது ஒன்றை நாங்கள் கொடுப்போம் என்றால் எந்த அளவு எந்த பொருளை கொடுத்தோம் என்பது வெளிப்படையிலே தெரியக்கூடியதாக இருக்க வேண்டும். அதிலே ஜஹாலத் எனக்கூடிய மறைமுகமான தன்மை எதுவுமே இருக்கக்கூடாது. அதாவது ஒரு வீட்டை கொடுப்போம் என்று சொன்னால் இந்த வீடு என்பது அந்த இடத்திலே எல்லோருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பணத்தை கொடுப்போம் என்று சொன்னால் இந்த அளவு பணம் என்பது எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி விளங்குற மாதிரி இருக்க வேண்டும். அது இல்லாமல் நான் ஒரு தொகை பணம் தருகிறேன் அல்லது ஒரு வீட்டை மகராக தருகிறேன் என்று பொதுப்படையாக சொல்லப்படும் என்று சொன்னால் உண்மையிலே அவ்வாறு மகர் விடயத்திலே நடந்து கொள்வது கூடாது. மாற்றமாக மகராக கொடுக்கப்படுகிறது உண்மையிலே தெளிவாக சொல்லப்பட வேண்டும். இவ்வளவு பணம் அல்லது இந்த சொத்து அல்லது இந்த இடத்துல இருக்கக்கூடிய வீடு அல்ல இப்படியான ஒரு வாகனம் என்று சொல்லி நாங்கள் எதை மகராக கொடுக்கிறோமோ அதை தெளிவாகவே சொல்லி கொடுத்துட வேண்டும். அதில் எந்த ஒரு மறைமுகமான அமைப்பும் இருக்கக்கூடாது. ஏன் காரணம் என்று சொன்னால் பிறகு சில நேரங்கள்ல அதுல பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும். பொதுப்படையாக நாங்கள் சொல்லுவோம் என்று சொன்னால் சில நேரங்கள் அந்த மகரை கொடுக்கிற நேரத்திலே கணவன் மனைவிக்கிடையிலே பிரச்சனைகள் உண்டாகலாம். நாங்கள் ஒரு பொருளை குறிப்பிட்டு இன்ன பொருளை மகராக தருகிறேன் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம் என்று சொன்னால் பிரச்சனை வராது, அதை குறிப்பிட்ட அந்த பொருளை கொடுத்து விடலாம். அப்படி இனங்காட்டாமல் அதனுடைய பண்புகளை சொல்லாமல் பொதுப்படையாக மகர் என்று நாங்கள் சொல்லுவோம் என்றால் அதுல சிக்கல்கள் வரும். அதனால இந்த ஒரு நிபந்தனையும் அதுல கவனிக்கப்பட வேண்டியது ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவாக மகரை சொல்லிவிட வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகரை பொறுத்த மட்டும் சில நேரங்களில் கூலியை கூட மகராக ஆக்கலாம். நான் முன்னால சொன்ன மாதிரி ஒரு மணமகளுடைய வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு வேலையை செய்துவிட்டு அந்த வேலைக்குரிய கூலியை மகராக ஆக்கி கூட திருமணம் முடிக்கலாம். அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடைசியாக ஒரு மசாலாவை சொல்லிவிட்டு இன்றைய வகுப்பை நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன். அது என்னன்னு சொன்னால், மகரை கொடுக்கிற நேரத்தில் எந்த நேரத்தில் அதனை கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம்.
இந்த மகரை பொறுத்த மட்டிலே அதனை முட்கூட்டி, அதாவது மகர் கடமையாகக்கூடிய ஒரு நேரம் இருக்கிறது, அதுதான் திருமண உடன்படிக்கை. திருமண உடன்படிக்கை செய்யப்படும் என்று சொன்னால் அந்த நேரத்திலே மணமகன் மீது மகர் கடமையாகிறது. அப்ப அந்த அடிப்படையிலே திருமண உடன்படிக்கைக்கு பிறகு அவசரமாக மகரை கொடுத்து விடலாம், அல்லது காலம் தாழ்த்துவதற்கும் அனுமதி இருக்கிறது. ரெண்டுக்கும் அனுமதி இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, திருமண உடன்படிக்கை முடிந்ததற்கு பிறகு உடனடியாக மகரை கொடுக்கலாம், அல்லது மகரை பிற்படுத்தலாம். ஒரு காலம் சொல்லி இந்த டேட்ல என்னுடைய மகரை தருகிறேன் என்று சொல்லி முழு மகரையும் பிற்படுத்த முடியும். அல்லது மகர்ல ஒரு தொகை உதாரணமாக பணத்தை மகராக கொடுக்கிறேன்னு சொன்னா ஒரு தொகை பணத்தை திருமண உடன்படிக்கை நிறைவேறிய உடனே கொடுத்துவிட்டு மீதி பணத்தை இந்த டேட்ல நான் தருகிறேன் என்று கூட வாக்களிக்கலாம். இப்படி மகரை முற்படுத்துவதற்கும் பிற்படுத்துவதற்கும் அனுமதி இருக்கிறது. அதை முழுமையாக முற்படுத்த முடியும், முழுமையாக பிற்படுத்த முடியும், அல்ல ஒரு பகுதியை முற்படுத்திவிட்டு ஒரு பகுதியை பிற்படுத்த முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் ஒரு நிபந்தனை என்னன்னு சொன்னால், அவ்வாறு பிற்படுத்துகிற நேரத்துல முதலாவது நிபந்தனை என்னன்னு சொன்னால், எந்த அளவு காலத்துக்கு பிற்படுத்துகிறோம் என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும். குறிப்பிட்ட ஒரு காலத்தை சொல்ல வேண்டும். இன்ன டேட்ல என்னுடைய மகரை நான் தருகிறேன், அல்ல இன்ன டேட்ல என்னுடைய மகர்ல பேலன்ஸ் தொகையை நான் தருகிறேன் என்று சொல்லி காலத்தை குறிப்பிட வேண்டும், டேட்டை குறிப்பிட வேண்டும், நேரத்தை குறிப்பிட வேண்டும். அவ்வாறு குறிப்பிட்டுத்தான் பிற்படுத்த முடியும். குறிப்பிடாமல் பிறகு தருகிறேன் என்று சொல்ல முடியாது. என்னுடைய மகரை ஒரு தொகையை நான் இப்ப தருகிறேன், மீதியை நான் பிறகு தருகிறேன். இந்த பிறகு என்ற வார்த்தை பிரச்சனையான வார்த்தை. அப்ப நாங்க என்ன செய்ய வேண்டும்னா குறிப்பாக சொல்ல வேண்டும், இத்தனையான் திகதி என்னுடைய மீதி மகரை நான் தருகிறேன் என்று சொல்லி தெளிவாக அந்த இடத்துல சொல்லப்பட வேண்டும். அதே மாதிரி இன்னொரு நிபந்தனையும் சொல்லப்படுகிறது. அது என்னன்னு சொன்னால், காலம் மிகவுமே நீளமானதாக இருக்கக்கூடாது. அப்படி நான் மீதி தொகையை அல்ல மகரை திருப்பி மகரை கொடுப்பதற்கு காலம் கேட்கிற நேரத்துல கூடுதலான கால எல்லையை நாங்கள் எடுக்கக்கூடாது. மாற்றமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு குறைந்த அளவு கால எல்லையை எடுத்து அந்த கால எல்லையை சுட்டிக்காட்டி இந்த டேட்ல நான் தருகிறேன் என்று சொன்னால் அதுல எந்த ஒரு சிக்கலும் இருக்க மாட்டாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகளில் அடுத்தடுத்த அம்சங்களுக்கான விளக்கங்களை பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.